தந்தனாதே தந்தனான தனநான நான தன்ன. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி தட்டி லைக் போடுங்க. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க, லைக் விழும். ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க, லைக் விழும். ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க. தந்தனான தனனா.
ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க. ரெண்டு வாட்டி ஸ்க்ரீனை டச் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தன்ன நானே தன நானே தானா தன்னை நானே நானே நன்னே தான நானே தானே தன்னை நன்னே நானே நானே. பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்க்குறேன் மேடம். உனக்கு ஒரு அதிசயம்தான், எனக்கு ஒரு அதிசயம். திருவிழான்னு வந்து அவ கோயில் வர மாட்டா, அச்சதன போல இவ பொய் பேச மாட்டா, அன்னைக்கு போல இவ. இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரேலு, வரமாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து பொரிய சின்னவளே, வரமாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து பொரிய சின்னவளே. முப்பத்தோரு பொண்ணு என்ன கொண்டு வாரா, காதுல வைக்க பூ வைக்க பழம், என்ன பழம் பத்தி சொல்லுடா ஞான பழம். ஆசை பச்சை ரோசா இவ ரோசா பச்சை ரோசா பச்சை ரோசா இவ மிஸ்ஸ பச்சை வாணி வாங்க கட்டி போயா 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 வேலையத்தான் பார்த்துக்கிட்டு போயா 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 துல்ஸ் வேலையத்தை பார்த்துக்கிட்டு போயா போயா. லக்ஸா லக்ஸா. ரெண்டு வாட்டி ஸ்க்ரீன் டச் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு ஊத்திக்கிறேன். நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரி மட்டும் ஊத்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் சரம் போட காஞ்சல் தன்னட்டன தன்னட்டன தானன்ன தானன்ன. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் சரதான் போடா வரும் பாரடா காய்ச்சல். நிலவை எத்தனை கோபம் நெருப்பா சுடுகின்றது, காலும் வலிக்கின்றது. நிலவுக்கு என் மேல் எத்தனை கோபம் நெருப்பாய் சுடுகின்றது. மனதுக்கு என் என்னடி கோபம். கண்ணா மூச்சி நடா என் கண்ணா கண்ணடி பொருள்தானடா. தன தனன தனன தன தான தன தனன தனன தன தா தன தனன தனன தன தான தன தானன்ன தன நன்னன்ன தன தான தான தன தன தனன தன. உன்னை தான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன். உன்னை நான் சந்தித்தேன், ஆயிரத்தின் தலைவன். ஆயிரத்தின் உன்னை நான் சந்தித்தேன், ஆயிரத்தில் ஒருவன். ஹரிவோம் ரங்ககரி அம்பாரு சொன்ன ஹரி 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 சொன்ன தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு, அது என்னன்னு கேட்டு. தென்றலுக்கு தெரியுமே தெம்மாங்கு பாட்டு, இது என்னன்னு கேட்டு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காதலே தேர்வெழுதி காத்திருந்த அவனவன் தான். டாகி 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 டாகி. உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன். பரலோகத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் போற்றப்படுவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவனும் காதல் போற்றம் அடிக்க வேண்டும். மயக்கமா கலகமா மடியிலே மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் பதட்டம் மயக்கமா. எல்லோருட வாழ்விலே பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு. காதலியா தானன தன்னான தானன தன்னன. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? நட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? ததானன்ன தனன தன்ன சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர் போல, என் நாடு என்றாலும். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க, லைக் விழும். தயவு செய்து ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பைராவு கிணற்றிலிருந்து பொன்னம்பலம், தயவு ரெண்டு வாட்டி ஸ்க்ரீனை டச் பண்ணவும். காதல் செய்வதெல்லாம் வீண் பேச்சு, கற்பனை தானே கடனாச்சி, எத்தனை காலங்கள் தத்தளித்த போதும் செல்வமே வினையாச்சி, செல்வமே வினையாச்சி. காதல் மேலும் தேர்வெழுதி காத்திருந்தே மாணவன் நான். டாகி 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 டாகி. சோரம் இருக்காரு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டச் பண்ணீங்கன்னா லைக் விழும், லைக் பண்ணுங்க. த்ளக்ஸ் த்ளுக்ஸ்னு ஒருத்தர் பண்ணிருக்காரு கமெண்ட், யாருன்னு தெரியல. இமோஜி அனுப்பியிருக்காரு. மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கு தேடலாம், வச்சு முத்தமிடலாம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கு வணங்கலாம், வாத்தியாரை இணங்கலாம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கு. நிழல்தானோ நிஜம்தான், கண்ணாலட்டு தெங்க ஆசை. Your face Jai your face என்ன எழுதிருக்கேன்? Your face கடலை சட்னியா? என்னதான் போடுறேன், கடலை தானே அது. சட்னி சட்னி சைட்டினி. பேச மாத்தமா?
ஓ, ஃபேஸ் தான் விடுறது. கொஞ்சம் கலராக காட்டினேன், அது உனக்கு பிடிக்கலையா? இது நல்லாவே இல்லை, ஏதோ வைப்போம். தன்னை நானே தான நான். இசாஜ் இசாஜ் பிளாக்ஸ் கமெண்ட் பண்ணிருக்காரார். என்ன கமெண்ட்னே தெரில. இவர் ஃபேஸ் சட்னி, கடலை சட்னியே தான் பண்ணிருக்காரு நினைக்கிறேன். ம் மிரட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டா மிரட்டா. Hi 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 hi. என்னமே சின்ன சின்ன ரொம்ப சின்ன சின்ன யூடியூபருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இருக்கும் பாருங்கள் சப்ஸ்கிரைப், அது சிவப்பு கலரில், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கள். இன்னும் ஒரு அஞ்சே அஞ்சு சப்ஸ்கிரைப் வந்தால் முந்நூறு subscriber, three hundred subscribe please subs.